Hi குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா fourth standard Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம ஃபோர்த் லெசன், அதாவது ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் தமிழில் இருக்கக்கூடிய ஃபைவ் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த் லெசன்ஸோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்ஸ்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மலையும் எதிரொலியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்சர்ஸ் தான் பார்க்கலாமா? சரி வாங்க. எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குவேன். இங்கே எழுத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை கொண்டு சொற்கள் உருவாக்கலாமா? பாருங்க என்னென்ன சொற்கள் உருவாக்கலாம். தந்தை, நன்மை, வெற்றி, அன்பு, மகன். அடுத்து பாருங்க, சூழலை படித்து உணர்வேன், முடிவை தேர்ந்தெடுப்பேன். இந்த சூழலை பாருங்க என்ன பண்றாங்க, இந்த நண்பர்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, இந்த நண்பர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க சூழல்னா, உங்களுடன் விளையாட புதிதாக ஒரு சிறுவன் முன் வந்தால் என்ன செய்வீங்க? நீங்க சேர்த்து கொள்வீங்களா, சேர்த்து கொள்ள மாட்டீங்களா? ஒரு நண்பன் புதிதாக வந்தா நம்ம சேர்த்து கொள்ளணும்னா அப்ப சேர்த்து கொள்வேன். அடுத்து பாருங்க, உன் நண்பர்கள் பிறரை கேலி செய்தால் நீங்க என்ன செய்வீங்க? நானும் அவர்களுடன் இணைந்து கொள்வேன், கேலி செய்யக்கூடாது என என் நண்பர்களிடம் சொல்லுவேன். என்ன செய்வீங்க? நீங்களும் சேர்ந்து கேலி பண்ணுவீங்களா, இல்ல கேலி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்க நண்பர்கள்ட்ட சொல்வீங்களா? கேலி செய்யக்கூடாது தானே, அப்ப அதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, இவர்களுக்கு என்ன சொல்லலாம் தேர்ந்தெடுத்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, நான் வேகமாகத்தான் ஓடினேன், ஆனால் என்னால் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லி இந்த மாணவன் வந்து அழுகிறான். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? அவனை ஆற்றுப்படுத்தணும், தேர்த்தணும். இப்ப என்ன சொல்வீங்க? அடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஆறுதலா சொல்லணும். சரிங்களா? அடுத்து, நான் ஆசையாக வளர்த்த நாய்க்குட்டி காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுமி வருத்தப்படுகிறாள். அப்ப நீங்க என்ன சொல்வீங்க? கவலைப்படாதே, கண்டுபிடித்து விடலாம். சரிங்களா? அந்த மாதிரி தானே சொல்லணும். அடுத்து பாருங்க, அடுத்து இங்க என்ன நிகழ்வு? அம்மா என்னை கடைக்கு போக சொல்லி இருக்கிறார், நண்பன் என்னை விளையாட அழைக்கிறான். நீங்க என்ன செய்வீங்க? அம்மா உங்களை கடைக்கு போக சொல்றாங்க, உங்க நண்பன் உங்களை விளையாட கூப்பிடுறாங்க. நீங்க என்ன செய்வீங்க? கடைக்கு சென்று பொருளை வாங்கி கொடுத்த பிறகு விளையாட செல்லலாம். அதானே சரி. நீங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண பிறகு நீங்க விளையாட போகலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். என்ன வினாக்கள்? அப்பாவும் மகனும் எங்கு நடந்து சென்றனர்? மலைப்பகுதி. அடுத்து, நீ ஒரு வெற்றி வீரன் என்று சொன்னவர் யார்? அப்பா. அடுத்து, சொல்வதை திரும்ப ஒலிப்பதையே என்னன்னு சொல்றோம்? எதிரொலி என்பர். அடுத்து, உன் மீது பிறர் அன்பு செலுத்த விரும்பினால் நீ என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்வீங்க? நீ அடுத்தவர் மீது அன்பு செலுத்த வேண்டும். நம்ம மேல ஒருத்தர் அன்பு செலுத்துறாங்கன்னா நாம பிறர் மீது அன்பு செலுத்தணும். அடுத்து, நீ ஏதேனும் மலைப்பகுதிக்கு சென்று இருக்கிறாயா? ஆம் எனில் மலையின் பெயரை எழுதுக. இப்போ எந்த மலைக்கு? நான் வந்து சுருளிமலை போயிருக்கேன், நிறைய மலைக்கு போயிருக்கேன், நான் சுருளிமலைன்னு எழுதியிருக்கேன். நீங்கள் எந்த மலைக்கு சென்று இருக்கீங்களோ அந்த மலையோட பெயரை இதில் எழுதுங்க. அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, அதில் உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எழுதுக. நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட உயிரெழுத்து சொற்கள் அடிபட்டு, ஆச்சரியம், ஆவல், உன்னை.
சரிங்களா? அடுத்து இக்கதை முடிவில் ஒரு சொல்லும் அதன் எதிர்ச்சொல்லும் அருகருகே உள்ளன, கண்டுபிடித்து எழுதுக. என்ன இருந்துச்சுன்னா நன்மையும் தீமையும். அடுத்து இப்பாடப்பகுதியில் உள்ள உனக்கு பிடித்த தொடரை எழுதுக. எனக்கு பிடித்த தொடர் என்னன்னா, நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே வாழ்க்கையும் நமக்கு திருப்பி கொடுக்கிறது. உண்மைதான். நம்ம நல்லதை கொடுத்தா நமக்கு வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்கும். நாம கெட்டதை கொடுத்தா வாழ்க்கை நமக்கு கெட்டதை தான் கொடுக்கும். சரிங்களா? அடுத்து தந்தை மகனுக்கு கூறிய அறிவுரையை எழுதுக. தந்தை என்ன சொல்றாருன்னா, நீ மற்றவர்களிடம் அதிகமான திறமையை எதிர்பார்த்தால் முதலில் உன்னுடைய திறமையை அதிகரித்துக்கொள். நம்மளோட திறமையை அதிகரித்து கொண்ட பிறகுதான் நம்ம மற்றவர்களோட திறமையை எதிர்பார்க்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்குரிய பயனிலை வரும் தொடரை எடுத்து எழுதுவேன். பயனிலை சொற்களை எடுத்து எழுத சொல்லுவாங்க. பாருங்க, அவன் துருவன் இதில் இருக்கு. இதில் இருவரில் துருவன் யார் அப்படின்னு எழுதலாம். இந்த படத்தை பார்த்து இது துருவன் நடக்கிறான், நடக்கிறானா. அடுத்து துருவன் படிக்கிறானா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். இங்கே துருவன் விளையாடுகிறான், விளையாண்டுட்டு இருக்கானா, விளையாடுகிறான். அடுத்து துருவன் நடனம் ஆடுகிறான். அடுத்து துருவன் ஒரு சிறுவன். இந்த மாதிரி அந்த படங்களை வச்சு நம்ம அந்த பயனிலை தொடர்களை எழுதியாச்சு. அடுத்து படிப்பேன் பயனிலைகளை உரிய இடங்களில் எழுதுவேன். என்னென்ன பயனிலைகள்லாம் இருக்குது அப்படின்னா, பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. இதில் பெயர் பயனிலை அப்படின்னா பெயர் வரக்கூடிய இடத்துல நம்ம பயனிலை சொற்களை எடுத்து எழுதணும். என்னென்னு பாருங்க, அவன் சிறந்த மாணவன். சரிங்களா? அதே மாதிரி அவர் சிறந்த ஓவியர். இதெல்லாம் பயனிலை வரக்கூடிய இடங்கள்ல நம்ம பெயர் சொற்களை எடுத்து நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து வினை பயனிலை, வினைனாலே வேர்பு, அதாவது ஆக்ஷன் வேர்டு தானே. ஸோ அந்த இடத்துல என்ன எழுதணும்னா படம் வரைந்தாள், ஊஞ்சலில் ஆடினாள், அந்த மாதிரி எழுதலாம். அப்புறம் வினா பயனிலை அப்படின்னா கொஸ்டின் கேட்குற மாதிரி, இன்று வந்தது யார், முப்படைகள் யாவை. இதுதான் பயனிலைகள் எந்தெந்த இடங்கள்ல வருமோ அந்தந்த இடங்கள்ல நம்ம போட்டாச்சு. அடுத்து பாருங்க, படத்தை பார்ப்பேன் பயனிலைகளை எழுதுவேன். இந்த படத்தை வச்சு இந்த பயனிலைகளை நம்ம எழுதணும். பெயர் பயனிலை, இதில் எதை பெயர் பயனிலை எழுதுனா யானை நடுவர் அப்படின்ட்டு ஒட்டகச்சிவிங்கி யாரா இருப்பா, செயலராக இருப்பார். இதெல்லாம் பெயர் பயனிலை. அடுத்து வினை பயனிலை அப்படின்னா சிங்கம் அமர்ந்திருந்தது, அமர்ந்து தானே இருக்கு, அப்போ அது வந்து வினை பயனிலை. மயில் ஆடியது, ஆடிட்டு இருக்கா, அப்போ ஆடியது. வினா பயனிலை, மறைந்து பார்ப்பது யார், யார் மறைந்து பார்க்குறா, குரங்கு. காலை தூக்கியது யார், யார் காலை தூக்கி கொண்டிருக்கா, கரடி. சரிங்களா? அடுத்து பயனிலை தொடர்களால் கதை எழுதுவேன். எழுதலாமா? கூட்டில் இருந்தது குருவி, அதை பார்த்தது மரங்கொத்தி, குருவி கூடு கீழே விழுந்தது. அப்புறம் குருவி கூட்டிற்கு குருவி கூட்டிற்கு திரும்பி வந்தது. அப்புறம் மரங்கொத்தியும் குருவியும் மரத்தில் அமர்ந்தன. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த இதை நீங்கள் ப அந்த வார்த்தைகள்லாம் நீங்கள் படித்து பார்க்கணும். அடுத்த அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இதில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தோட்டத்தில் காணப்படுபவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் உணவுப் பொருட்கள் தோசை, சோறு, சோம்பு, சோளம், பொரி. தோட்டத்தில் காணப்படுபவைனா தோட்டம், சோலைக்குயில், மொட்டு, குயிலோசை, கோரைப்புல். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா?
அதில் வானொலி, கொடி, சோளம், வவ்வால் இதை பற்றினெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்க்கணும். அதே மாதிரி படிப்பேன் சிறகடிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதில் பீர்க்கங்கொடி அதை பற்றின ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமேவும் சிக்ஸ்த்து லெசன்ஸோட ஒர்க் புக் ஆன்சர்ஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு வேணும்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.